அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி திதி மாத சிவராத்திரி என கொண்டாடப்படுவதைப் போல மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தி திதியை மகா சிவராத்திரியாக கொண்டாடி வருகிறோம். பிப்ரவரி 26ஆம் தேதி காலை 10:18 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 9:01 வரை சதுர்த்தி திதியானது இருக்கிறது. சூரிய உதய நேரத்தில் இருக்கும் திதியே அன்றைய நாளுக்கான திதியாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி வழிபாடு என்பது இரவு நேரத்தில் நடைபெறும் வழிபாட்டு முறையாகும். பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று இரவு தான் சதுர்த்தி திதியானது வருகிறது. இதனால் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி 26ஆம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை தொடங்கிவிட வேண்டும். அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று இரவு கண் விழித்து சிவ பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று இரவு நடைபெறும் 4 கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானை மனதார வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் நமது வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் ஏற்படும். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து வழிபாடு செய்ய முடியாதவங்க முடிஞ்ச வரைக்கும் சிவநாமங்களை சொல்லிட்டே இருப்பது சிறப்பானதாகும். திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவரின் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். அதே போல திருமணமான ஆண்கள் மனைவியின் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். திருமணமாகாத பெண்கள் மற்றும் ஆண்கள் மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் மனதிற்கு விருப்பமான வாழ்க்கை துணை அமைவார்கள் என்பது நம்பிக்கையாக கூறப்படுகிறது. மற்றவர்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தும் வில்வ இலைகளை படைத்தும் பழங்கள் மற்றும் மலர்கள் படைத்து வழிபடுவதால் சிவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மனதார சிவனை வழிபடுபவர்களுக்கும் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கும் சிவனின் அருளால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தடைகள் ஆகியவை நீங்க வேண்டும் என்பதற்காக இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை நினைத்து தியானம் செய்து வழிபட்டு வருவதற்கு ஏற்ற ராத்திரியாக மகா சிவராத்திரி பார்க்கப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று இரவு நேரத்தில்தான் சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் ஆடி உலக உயிர்களை படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதாக கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் பக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் பிரபஞ்ச ஆற்றலையும் சிவனின் அருளையும் பெற முடியும் என்று கூறப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளில் முதன்மையாக சொல்லப்படுவது மகா சிவராத்திரி நாளாகும். அன்றைய நாளில் சிவனுக்குரிய ராத்திரி என்பதால் இதை சிவராத்திரி என்றும், மகா மாதத்தில் வரும் சிவராத்திரி என்பதால் இதை மகா சிவராத்திரி என்றும் கூறுகிறோம். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே நாம் மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடி வருகிறோம். இது வழக்கமாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில் வரும்.
அதாவது குளிர்காலத்தின் நிறைவாகவும் கோடை காலத்தின் தொடக்கமாகவும் இந்த விரத நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபட முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாகவும் அந்த சமயத்தில் நாளும் சிவ வழிபாட்டில் ஈடுபடுவதால் நமக்கு அனைத்து தெய்வங்களின் கிடைக்கும் என்பதால் தான் மகா சிவராத்திரி என்று கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து கண் விழித்த பலனும் சிவனின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய முக்கியமான வழிபாட்டு நாள் எதுன்னு பார்த்தோம்னா மகா சிவராத்திரி ஆகும். மகா சிவராத்திரி ஒவ்வொரு ஆண்டு மாசி மாதம் வரும் தேய்பிறை சஷ்டி திதி தினத்தில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. அன்றைய நாளில் மாலை தொடங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு வந்தால் அனைத்து துன்பங்களும் நீங்கி முக்தி கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. சிவபெருமானின் பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி விழா பார்க்கப்படுகிறது. அதுவும் மகா சிவராத்திரி அன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமானை காலத்தின் கடவுள் என்று கூறுவார்கள். அதனால் சிவ வழிபாடு செய்வதற்கு நேரம் காலம் எதுவும் பார்க்க வேண்டியது இல்லை. ராகு காலம், யமகண்டம் உள்ளிட்ட எந்த கெட்ட நேரங்களின் பாதிப்புகளும் சிவ வழிபாட்டை பாதிக்காது. மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை 6 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 6:30 மணி வரை நடைபெறும். மொத்தம் 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு கால பூஜையிலும் சுமார் 3 மணி நேரம் நடைபெறும். மகா சிவராத்திரியின் 4 கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுவது மூன்றாம் கால பூஜை தான். இது நள்ளிரவு 12 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3 மணி வரை நடைபெறும். இந்த மூன்றாம் கால பூஜையின் முதல் 50 நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் பூஜைக்கு நிஷித்த கால பூஜை என்று பெயர் இருக்கிறது. இந்த நேரம்தான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரமாகவும் பார்க்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வருகிறது. அன்றைய நாளில் இரவு 12:09 மணி முதல் 12:59 வரையிலான நேரத்தில் சிவனிடம் நீங்கள் வேண்டியது அனைத்தும் நிறைவேறும்.
மகா சிவராத்திரி பூஜையின் மூன்றாம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலமாகும். அந்த நேரத்தில் நாமும் வழிபட்டால் சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி விரதம் பிப்ரவரி 27ஆம் தேதி காலையில் தான் நிறைவடைகிறது. அன்று காலை 7 மணிக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்வதால் செல்வ வளமும் சிவபெருமானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. பெண்கள் மகா சிவராத்திரி பூஜையில் தண்ணீர், பால், பெல் இலைகள் மற்றும் ஜூசி பழம் போன்றவைகளை தூப குச்சியுடன் சேர்த்து பங்கேற்பார்கள். சிவலிங்கத்தை 3 அல்லது 7 முறை சுற்றி வந்த பிறகு பால் ஊற்றி இலைகள், பழங்கள் மற்றும் பூக்களை வைத்து வழிபடுவார்கள். இவை அனைத்தும் தூப குச்சிகளால் வழிபடப்படுகின்றன. சிவலிங்கத்திற்கு தண்ணீர் மற்றும் பாலால் அபிஷேகம் செய்வது மற்றும் பெல் இலைகளை அர்ப்பணிப்பது ஆன்மா சுத்தமடைகிறது. குங்குமம் பூசுவது நல்லொழுக்கத்தை குறிக்கிறது. வழிபாட்டின் போது பழங்களை வாங்குவது ஆசைகளை நிறைவேற்றுவதையும் நீண்ட ஆயுளையும் குறிக்கிறது. ஊதுபத்திகளை எரிப்பது செல்வத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை என்பது உலக ஆசைகளிலிருந்து பெறப்பட்ட மனநிறைவை குறிக்கிறது. விளக்கேற்றுவது ஞானத்தையும் அறிவையும் அடைவதற்கான வழி என்று கூறப்படுகிறது. ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்று சண்டை வந்த பொழுது அவர்கள் சண்டையை தீர்த்து வைக்குமாறு தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று கேட்டனர். தேவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் மிகப்பெரிய நெருப்பு பிழம்பை ஒன்றை தோற்றுவித்தார். அவர் தோற்றுவித்த அந்த நெருப்பு பிழம்பானது மண்ணிற்கும் விண்ணிற்கும் பரவி மிகப்பெரிய வடிவமாக இருந்தது. அந்த நெருப்பு பிழம்பின் அடியை காண விஷ்ணுவின் முடியை காண பிரம்மாவும் புறப்பட்டனர். அடியையும் முடியையும் முதலில் கண்டறிபவர்களே உலகில் மிகப்பெரியவர் என்று சிவபெருமான் கூறினார். அடியை காண பூமியை குடைந்து சென்றார் மகாவிஷ்ணு. ஆனால் எவ்வளவு ஆழத்திற்கு சென்றாலும் அவரால் அந்த முடியை காணவே முடியவில்லை. இதனால் திரும்பி வந்து சிவனிடம் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார் விஷ்ணு. பிரம்மா அன்னப்பறவையாக மாறி பல யுகங்களாக பயணம் செய்த பிறகும் பிரம்மாவின் அகந்தை கொஞ்சம் கூட குறையாமல் இருந்தது. ஒரு தாழம்பூவை பொய் சாட்சியாக சொல்ல அழைத்தார். பிரம்மா கூறியதைப் போலவே தாழம்பூவும் பொய் சாட்சி சொன்னது. நெருப்பு பிழம்பாக இருந்த சிவபெருமானுக்கு கோபம் வந்துவிட்டது. அந்த நெருப்பு பிழம்பில் இருந்து வெடித்து வெளியே வந்து லிங்க வடிவமாக காட்சி தந்தார் என்றும் அந்த நாளே முதல் சிவராத்திரி நாளாக கொண்டாடப்பட்டது. மகா சிவராத்திரி பூஜையில் தண்ணீர், பால் மற்றும் இளநீர் அபிஷேகத்திற்காக பயன்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக வில்வ இலைகள் அர்ச்சனைக்காக பயன்படுத்தப்படுகின்றன. அபிஷேகம் மற்றும் அர்ச்சனைகள் முடிந்த பிறகு தீப தூபம் காட்டி வழிபடுவார்கள். பக்தர்கள் சிவலிங்கத்தை சுற்றி 3 அல்லது 7 முறை சுற்றி வருவார்கள்.
மகா சிவராத்திரி நாட்கின் 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. அவை அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை, முன்னேற்றுதல் ஆகும். மகா சிவராத்திரி நாளில் முதல் கால பூஜை இரவு 7:30 மணியிலிருந்து இரவு 10:30 மணி வரை நடைபெறும். இரண்டாம் கால பூஜை 10:30 மணிக்கும், மூன்றாம் கால பூஜை 12 மணிக்கும், நான்காம் கால பூஜை அதிகாலை 4:30 மணிக்கும் தொடங்கும். மகா சிவராத்திரியின் முக்கியமான அம்சங்களில் ஒன்று சிவன் கோவில்களில் இரவு முழுவதும் கண் விழித்திருப்பதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.